வணக்கம். என் குருநாதர் எழுத்து சித்தர் பாலகுமார சார் அவர்களை மனதார வணங்கிவிட்டு உங்களுடன் பேசத் தொடங்குகிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாவது வருஷத்துல ஒரு நாள் திருச்சியில நான் ஸ்கூல்ல படிச்சிட்டு இருந்த அந்த காலகட்டம் அறுபத்தி எட்டுனாக்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல நான் பிறந்தேனாக்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாவது வருஷம்னாக்கா எனக்கு பன்னெண்டு வயசு. பன்னெண்டு வயசுனாக்கா கிட்டத்தட்ட ஏழாவது படிச்சிட்டு இருக்கிறேன் அப்படின்னு வச்சுக்கலாமா, ஏழாவதா இருக்கும். அந்த சமயத்துல நான் திருச்சியில கலையரங்கம் தேட்டரில் காலைக்காட்சி ஒரு படம் பார்க்கிறேன். அப்படியே அங்கே அசோக் அண்ணன் அப்படின்னு எங்கள் குடும்ப நண்பர் குடும்பலிங்கம் மாமா அப்படின்னு ஒருத்தர், அவருடைய பையன் அசோக் அண்ணன்னு சொல்லுவாங்க. அந்த அசோக் அண்ணன் அங்கே வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. காலை காட்சி நான் ஒரு படம் பார்த்துட்டு அப்படியே மதியானமும் நான் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டதை எங்கள் அப்பாட்ட சொல்கிறேன். அவர் அசோக் அண்ணன்ட்ட, என்னப்பா மதியானமும் பார்க்குறேங்க நான் படம் அப்படின்னா, சரி இருக்கட்டும்னு சொல்ல, காலை காட்சியை நான்